இளநிலை கதிரவன் எழுநிலை கொள்ளும் அருள் சுபவேளை. இறையாற்றலது மிளிர்ந்திருக்கும் அற்புத பிரபஞ்ச ஆதி காலை வேளை. ஏற்றமிகு நல் வானரங்கள் தன் அருள்நிலை வரவு நிலையை உரைத்து கொண்டிருக்கும் அற்புத உயர் பிரபஞ்ச மகா பயண வேலையாய் சூட்சம பயணமது துவங்கி நடைபெறும் அற்புத சபைதனில் ஆசான் நிலை கொண்டவனே, நல்மாற்ற நிலைதனை தன்கரம் ஏற்றிருப்பவனே வாழ்த்துகின்றோம். அவ்வை அதிகாலை ஆசிதனை வழங்கி வாழ்த்துகின்றோம். உயர் சபை இதுவென்று ஏற்று நின்று உம்மோடு அருட்பயணம் மேற்கொள்ளும் நற்சீடர்கள் வரவு நல்நிலைதனை அற்புத நிலையாய் வந்து உம் சபைதனில் நற்சரண் நிலை கொண்டோர் யாவரும் அருள் அறநிலை கொண்டோராய் உயர்ந்து நிற்பர் பூவுலகமதில். அந்நிலையோடு அவர் சார்நிலை இணைநிலையும் கண்டு நிற்பர் என்ற அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். உயர் பன்னிசைக்கும் அற்புத ஆதி கைலாய இறை சூட்சம நூலோடு இணைந்து நிற்கும் சீடர்களே, இணைந்திருங்கள் சித்தனோடு. ஆதி இறை சூட்சமம் என்பது சித்தனுக்குள் அடிநிலை ஆழ்நிலை மனைதனில் புதைந்திருக்கும் சரண்நிலையோடு இணைந்த நிலை என்ற அவ்வை உணர்த்தி அந்நிலை கொண்டோனே உண்மை சீடன் உண்மை நிலைக்குள் சீடனாய் உயர்கவென்று அவ்வை நல்லாசிகள் வழங்கி அருளி அமர்கின்றோம். சுபநிகழ்வாய்.